அகநக அகநக முகநகையே முகநக முகநக முருநகையே முருநக முருநக தருநகையே தருநக தருநக வருநகையே யாரது?
Hi friends, welcome to Mom's Lifestyle. இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சியோட baby shower function vlog தான். நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து தங்கச்சியோட வீடு ஒன் ஹவர் ஆகும். காலையில் நாங்கள் எல்லாருமே வீட்டிலே ரெடி ஆகிட்டோம். பசங்களை மட்டும் அங்கே போய் ட்ரெஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு function டைமிங் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து நைன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் தான் இருந்துச்சு. காலையில் அந்த ஒரு நல்ல நேரம் தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதிலே வச்சிடலான்ட்டு இருந்தோம். நான் போகிறவங்களையுமே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் கொஞ்சம் வேலை எல்லாருமே முடிச்சிட்டாங்க. நான் போயிட்டு ஒரு ரெண்டு மூணு தட்டு மட்டும் ரெடி பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு. ஸோ அது எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். பேங்கிள்ஸ் எல்லாமே கவரில் இருந்ததை ரிமூவ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் எடுத்து போடுறதுக்கு. இதோட அர்ச்சனை தட்டுமே ரெடி பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூ எல்லாமே வந்து உதிர்த்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ அரிசியுமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தடவி கொஞ்சம் காய வச்சுருந்தோம். ஸோ அது வந்தோடனே எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தட்டாக வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அம்மாவும் இன்னொரு தங்கச்சியும் சேர்ந்து தங்கச்சியை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவளும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டா. function உக்கு வந்து மொத்தமாக ஒம்பது தட்டு வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஒன்றில் வந்து கல்கண்டு, இன்னொன்றில் வந்து ஆப்பிள் சீத்தாப்பழம், இன்னொன்றில் வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழம், இதோட இன்னொரு தட்டில் வந்து தேங்காய், வாழைப்பழம், பூ, வெத்தலை பாக்கு வச்சுருந்தோம். தேங்காயிலுமே நல்லா மஞ்சள் தடவி இருந்தது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழம், இன்னொன்றில் வந்து பேரிச்சம்பழம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் மாலை, அடுத்து அர்ச்சனை தட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி, பூ, இதோட மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தோம். அரிசியில் வந்து மஞ்சள் தடவி ரெடி பண்ணி வச்சுருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸு எடுத்து வச்சுருந்தோம். இதுலேயுமே வந்து கயிறும் சேர்த்து கொடுக்குற வழக்கம் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதையுமே சேர்த்து வாங்கியிருந்தோம். தங்கச்சிக்கு வந்து இப்போ அஞ்சாவது மாதம் நடந்துகிட்ருக்கு. ஸோ function உம் நாங்கள் வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா அஞ்சாவது மாதம் வளகாப்பு வந்து தங்கச்சி வீட்டு சைடு வந்து நாத்தனார் தான் வந்து செய்வாங்க. ஸோ அவங்களே வந்து எல்லாமே பண்ணியிருந்தாங்க function உக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி வீட்டு சைடுமே வந்து புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற வழக்கம் இல்லை, வளகாப்பு போட போல, அதனால் ட்ரெஸ் எதுவும் எடுக்கலை. ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருந்த Saree கூட புதுசாக இருந்தாலும் அதை வாஷ் பண்ணி தான் வந்து யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவளுமே Saree எல்லாமே வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தா. function உக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு, அதே மாதிரி அவங்க குலதெய்வத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா காணிக்கை முடிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து function ஏ ஸ்டார்ட் பண்ணாங்க.
வளகாப்பு ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா மொத மொத வேப்பலை வளையல் தான் போடுவாங்க. அது வந்து ஃபிஃப்த்து மந்த்தாக இருந்தாலும் சரி, செவன்த்து நைன்த்து எதாக இருந்தாலுமே வந்து மொத மொத வளகாப்புக்கு வந்து வேப்பலை வளையல் போடுறது தான் வழக்கம். ஸோ அதனால் அண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் சாமி கும்பிட்டு வீடு முழுக்க தீபாரணை எல்லாமே காட்டிட்டு அப்படியே ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வளகாப்பு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கீழே உட்கார வச்சு தான் வந்து போடுவாங்க. உட்கார முடியாத சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு வளையல்னாலும் அவங்களுக்கு கீழே உட்கார வச்சு போட்டு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேரு சோஃபா இந்த மாதிரி மாற்றிப்பாங்க. அதே மாதிரி தங்கச்சியை வந்து கீழே உட்கார வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட்டில் வந்து பூ வேப்பலை எல்லாம் போட்டுட்டு த எந்த திசையில் உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்த உட்கார வச்சோம். அதே மாதிரி அண்ணனும் அண்ணியும் சேர்ந்து மாலை போட்டு ஃபங்க்ஷனை ஆரம்பித்தாங்க. அது மாதிரி வளகாப்பு ஃபங்க்ஷன்லேயுமே பார்த்தீங்கன்னா வளையல் போடுறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த கன்சீவாக இருக்கவங்க மடியில் வந்து குழந்தைகளை வந்து வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து வளையல் போட ஆரம்பிப்பாங்க. ஒன்று குழந்தைகளை வந்து மடியில் வச்சுருக்கணும், இல்லைன்னா பக்கத்தில் வச்சுருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிலனை வந்து கொடுத்து பார்த்தோம். அவன் வந்து கூட்டமாக இருக்கனால ரொம்ப அழுதுகிட்டு உட்காரவே மாட்டேன்ட்டான். ஸோ அதுக்கப்புறம் பாப்பாவை தான் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் உட்கார சொல்லிட்டு சும்மா சாஸ்திரத்துக்கு என் தங்கச்சியோட வீட்டுக்கார் மடியில் மட்டும் உட்கார வச்சு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஃபங்க்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணி தான் வந்து மொத மொத வளையல் போடணும்ல, ஸோ அவங்க தான் வந்து சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சு ஃபங்க்ஷனை ஆரம்பித்தாங்க.
அகநக அகநக முகநகையே முகநக முகநக முருநகையே முருநக முருநக தருநகையே தருநக தருநக வருநகையே.
ஃபஸ்ட்டு மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சந்தனம் குங்குமம் கன்னத்துலேயும் கையிலையும் வச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேப்பலை வளையல் தானே போட்டு விடுவாங்க. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கையிலையுமே போட்டு விட்டாங்க. அண்ணி ஊர்லேருந்து வரையிலே பார்த்திங்கன்னா அவங்க குலதெய்வம் கோயிலில் வந்து வளையல் வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. வேப்பலை வளையலை போட்டதுக்கப்புறம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த வளையல் தான் வந்து மொத மொத போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து எல்லோரும் வாங்கிட்டு வந்த வளையல் எல்லாமே வந்து போட்டு விட்டாங்க. தங்கச்சிக்கு மெகந்தி எல்லாமே போட்டது இன்னொரு தங்கச்சி தான். அவள் வந்து பார்த்திங்கன்னா வெளியே மேக்கப் போடுறதுக்கு போவாள். அதே மாதிரி மெகந்தி எல்லாமே ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் வெளியே போட்டும் விடுவாள். அதனால் வந்து தங்கச்சி அவளே ஃபுல்லாகவே ஃபங்க்ஷனுக்கு ரெடி பண்ணிட்டா. தங்கச்சிக்கு முதல்ல வளையல் போட்டுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிதுக்குட்டிக்கு தான் வளையல் போட்டு விட்டாங்க. நிதுக்குட்டிக்கு வளையல் எல்லாமே ஊர்லேருந்தே அண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. கரெக்டாக இருந்தது. அண்ணி வளையல் போட்டு விட்டதுக்கப்புறம் அத்தை போட்டு விட்டாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அம்மா, சித்தி, நான் அப்படின்னு சொல்லிட்டு லைனாக ஒரு ஒருத்தராக போட்டு விட்டோம்.
அகநக அகநக முகநகையே முகநக முகநக முருநகையே முருநக முருநக தருநகையே தருநக.
function வந்து வீட்டிலே ரெடி பண்ணியிருந்தனால அறக்க பறக்க மண்டபத்துக்கு ஓடுறது அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு டென்ஷனுமே இல்லை. ஏன்னா தங்கச்சியோட வீட்டுக்கு எல்லாருமே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் காலையில் இங்கேருந்து கிளம்பி போனோம். பாப்பா தான் function நினச்சி ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தா. ஸோ அதனாலே மொதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா கை முழுக்க மெகந்தி போடணும் அப்படின்னு சொல்லிட்டா. ஆக்சுவலி எனக்கு மெகந்தி வந்து ரொம்ப நல்லா போடவே வராது. ஆனால் அவளுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மெகந்தி டிசைன் எல்லாத்தையுமே க்ரியேட் பண்ணி நம்மளாக ஒரு நியூ டிசைன் போட்ட மாதிரி அவள் கை முழுக்க போட்டிருந்தேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன் மெகந்தி வந்து ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் என் தங்கச்சி கூட வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் போட்டிருந்தா. ஆனால் நிது வந்து ஃபுல்லாகவே வந்து கை முழுக்க போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட சொல்லியிருந்தா. அதே மாதிரி தான் போட்டு விட்டுருந்தேன். function நினச்சி அவள் தான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. காலையில் நேரமாக எந்திரிக்கிறது, குளிக்கிறது, ரெடி ஆகிறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பு. மற்ற டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ஸ்கூல் டைமில் வந்து நம்ம எழுப்பிட்டோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு கண்ணை திறக்கவே முடியாது. அந்த பெட்டு முழுக்க உருள்றதுன்னு சொல்லி அந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு function டைம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்படி ஒரு ஹாப்பியாக வந்து காலையில் எந்திரிச்சு கிளம்புறதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பிரிஸ்காக இருந்தா பாப்பா.
அகநக அகநக முகநகையே முகநக முகநக முருநகையே முருநக முருநக தருநகையே தருநக.
லேடிஸ் எல்லோரும் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. தங்கச்சியோட மாமனார் மட்டும் வர முடியலை, வர முடியாத சுச்சுவேஷன். ஸோ மற்றபடி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெசன்டடாக இருந்தோம். ஸோ அதனால் ஃபங்க்ஷனே வந்து நல்லா களைகட்டி ஹாப்பியாக இருந்தது. வளையல் போடுறதுமே ஆள் கணக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒத்தப்படையில் தானே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வீட்டில் எல்லாருமே வந்து வளையல் போட்டு விட்டோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒத்தப்படையிலேயே இருந்தது. அதே மாதிரி போட்டு விட்ட வளையலும் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தப்படையில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு கையில் வந்து அதிகமாக இருக்கணும், இன்னொரு கையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கரெக்டாக அமைஞ்சது.
ஸோ எல்லாருமே வளையல் போட்டதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து அஞ்சு வகை சாப்பாடு செஞ்சு சாமிக்கு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே ஆரம்பிச்சிருந்தோம். ஸோ அதனால் சாமிக்கு வச்சுருந்த சாப்பாடு எடுத்து அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் தான் ஊட்டி விட்டோம். ஏன்னா எந்த ஒரு ஃபங்க்ஷன்லேயும் வந்து ஆரம்பிக்கும் போல் அது வந்து நல்லா இனிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறனால ஸ்வீட்டு தானே கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு ஸ்வீட்டுக்காக சக்கரை பொங்கல் செஞ்சுருந்தாங்க. ஸோ சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வகை சாதம் இருக்குல்ல, அதில் வந்து ஒன்று ஒன்றா ஊட்டி விட்டாங்க. சாப்பாடும் பார்த்திங்கன்னா மொத்தமாக அஞ்சு வகை பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து லெமன் ரைஸ், அதுக்கப்புறம் புளியோதரை, சக்கரை பொங்கல், இதோட தயிர் சாதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சாதம் பண்ணியிருந்தாங்க. காலையில் டிஃபனுக்கு வந்து இட்லி பண்ணிவிட்டு சாம்பார் வச்சுட்டு இந்த ரைஸோடு வந்து பார்த்திங்கன்னா புளிக்காயின்னு சொல்லி எல்லா காயுமே சேர்த்து போட்டு ஒரு கூட்டு வைப்பாங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே காலையில் எழுந்து அண்ணியும் அத்தையுமே ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு சாதம் ஊட்டினதுக்கப்புறம் எல்லாருக்குமே சந்தனம் குங்குமம் கொடுத்துட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தருக்காக வந்து சித்தி வளையல் கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் வளையல் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேத்துக்கு ஆர்த்திக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க அத்தை. இதில் வந்து பார்த்திங்கன்னா வேப்பலை, வெத்தலை, இதோட வந்து குங்குமம் கரைச்சி தான் வந்து அந்த ஆர்த்தி எடுத்தாங்க. இதில் வந்து சூடம் எதுவுமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வெறுமனே இது மட்டும் ரெடி பண்ணி அவங்க ரெண்டு பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தியை அண்ணி தான் எடுத்தாங்க. இந்த அஞ்சாவது மாதம் வளகாப்பு முழுக்கவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க.
அகநக அகநக முகநகை முகநக முகநக முருநகை.
ஆர்த்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தோம். நிலனோட சேட்டை தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா அவன் கூட்டத்தை பார்த்தோன்னே கொஞ்சம் செட் ஆக மாட்டேன்ட்டான், அழுதுகிட்டே இருந்தான். ஸோ கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் செட் ஆகவே செஞ்சான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக்கில் இருந்து எல்லாத்தையும் வெளியே எடுத்து போடுறது வைக்கிறதுன்னு சொல்லி எல்லா வேலையும் சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தான். பாப்பா வந்து நல்லாவே செட் ஆகிட்டா. ஏன்னா கொஞ்சம் விவரம் தெரிஞ்சிருச்சுல, அதனால் எல்லாரும் கூடயும் பேசுறதுன்னு சொல்லிட்டு அவள் வந்து நல்லா நார்மலாக இருந்தா. நிலன் தான் வந்து பார்த்திங்கன்னா அடாப்ட் ஆகிறதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிருச்சு.
ஃபோட்டோஸு வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க எல்லாமே வந்து திருநீர் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க எல்லார்ட்டையுமே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் சரி, இந்த மாதிரி பெரியவங்கள்ட்ட வந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கினாலே வந்து நம்மளுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் சிறப்பாகவே நடக்கும். நம்மளோட பர்த்டே இல்லைனா வெட்டிங் டே இல்லைனா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான டே, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. இல்லைனா ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல் டைம், அந்த மாதிரி டைம்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும் போது இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஃபெஸ்டிவலே நம்மளுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அவங்களும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க, நம்மளுக்கு அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபாலோ பண்ணுற விஷயங்கள்ல ஒன்று தான். ஏன்னா அவங்களோட பிளெஸ்ஸிங் வாங்கும் போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அது கொஞ்சம் லேசான மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டில் ஒரு நிம்மதி கிடைக்கும் எனக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன விஷயந்தான், ஏதோ ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதான் ஷேர் பண்ணேன். function முடிஞ்சதுக்கப்புறம் தங்கச்சியை வச்சு கொஞ்சம் தனியாக ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பாப்பாவோட சேர்ந்து எடுத்துகிட்டு இருந்தா. ஸோ நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு பிளெஸ்ஸிங்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக தான் இருக்கும். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி வந்து ஒரு பேக் போன், நல்ல சப்போர்ட்டிவான பர்சன்னே சொல்லலாம். ஸோ அவங்க ரெண்டு பேர்த்தெல்லாம் பார்க்கும் போது எனக்கே வந்து சம்டைம்ஸ்லாம் ரொம்ப இதாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா க்ளோஸாக இருப்பாங்க அவங்க ரெண்டு பேரும். எங்கள் சித்தியோட பொண்ணு தான். function முடியும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஓ கிளாக் ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம். அண்ணி, அம்மா, சித்தி எல்லாருமே விரதம். ஸோ அதனால் அவங்க யாருமே சாப்பிடல, நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா டிஃபனுக்காக இட்லி, சாம்பார், சட்னி தனியாக செஞ்சுருந்தாங்க. அது போக ரைஸு. ஸோ என்ன தான் வந்து இட்லி இருந்தாலுமே எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரைஸை சாப்பிட்ணுன்னு தான் ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா வளகாப்பு அப்படின்னாலே அஞ்சு வகை சாதம் பார்த்தீங்களா. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லோரும் பேருக்கு ஒரு ஒரு இட்லி ரெண்டு இட்லி மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் ரைஸ் தான் வச்சு சாப்பிட்டோம். ஸோ சாப்பாடு எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நிலன் வந்து பார்த்திங்கன்னா இடையில எல்லாருக்கும் சர்வ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் ஒரு இட்லியை வச்சுட்டு அவன் அவன் வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தான். எல்லாம் சாப்பிட்டு நாங்கள் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா லஞ்ச் ஒர்க் எதுவும் இல்லை. அத்தையும் அண்ணியும் சேர்ந்து காலையிலே எல்லா வேலையுமே முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாருமே ஃப்ரீ தான். ஃபங்க்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹாப்பியாக பீஸ்ஃபுல்லாக முடிஞ்சது. ஸோ இதோட இந்த vlog முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.